ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னோன்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலை பக்கத்தில் இருக்கிறோம். என்ன இங்கே எதுக்காண்டி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்மளோட ப்ராடக்ட் வந்து இங்கே கொடுத்துருக்குது, அதை விசிட் பண்ண தான் வந்திருக்கிறோம். இங்கே தான் கொடுத்துருக்குது. தென்னை மரத்துக்கு நம்மளோட ப்ராடக்ட், இந்தியா ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்குது. கண் ஆலிப் ப்ராடக்ட் கொடுத்துருக்குது. அதை பற்றி நம்ம ரிசல்ட்டு பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்குது. நான் சொல்கிறத காட்டிலையும் இது பயன்படுத்தின நபர்கள்ட்ட நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த விவசாயி வந்துட்டு இருக்கிறாங்க, நேரில் அவங்கள பார்க்கலாம்.
என் பேர் பழனிசாமி. எனக்கு இந்த இந்த மரத்துக்கு விவசாயத்துக்கு மருந்து கொடுத்தது வந்து அதில் வந்து காய் வந்து பாலை வெடித்தது வந்து மூணு குறும்பை நாலு குறும்பை தான் இருக்குது. இப்போ அந்த மருந்து ஆ இண்டிகார இதில் கம்பெனியிலேருந்து அந்த ஆலிப்புங்கிற மருந்து கொடுத்ததுக்கு பிறகு ஒரு பாலையில் குறும்பை ஒட்டி இருக்கிறது இருபத்தஞ்சி குறும்பைக்கு மேலாக இப்போ காய் பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் வந்து மரம் ரொம்ப வெள்ளை அடிச்சு இந்த மஞ்சள் நிறத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தது. இப்போ இந்த ஆலிப்புங்கிற மருந்து கொடுத்ததுனால தோப்பு ப மரமே பசுமை அடிக்கிற அளவுக்கு மாறிட்டுது. ஒரு மரத்தினுக்கு செலவு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா தான் செலவு வருது. நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. இந்த மருந்து வச்சதுக்கும் பிறகு குறும்பை கட்ட அருமையாக குறும்பை பிடிச்சிருக்குது. ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா நம்ம மூணு குறும்பை நாலு குறும்பையிலிருந்து இப்போ இருபத்தஞ்சி குறும்பைக்கு மேலே குறும்பை வச்சுருக்குது. இந்த ஆலிப்பு கொடுக்கறதுனால நல்ல முறையில் நல்லா மரம் வந்து நல்லா செழுமையான முறையில் நல்ல இதாக வந்திருக்குது. இது கம்பெனிக்கும் நன்றி தெரிவித்து தெரிவிச்சுக்கிறோம்.